அனைவருக்கும் வணக்கம். மரமும் செடியில் இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது துயரங்கள் தீர்க்கும் தும்பையின் மகத்துவம். அடடா, இதன் அருமை பெருமை தெரியாமல் இத்தனை நாள் அலட்சியப்படுத்தி விட்டோமே என நம்மை நினைக்க வைக்கும் தும்பையின் மகத்துவங்கள் ஒன்றா இரண்டா? சளி, இருமல், தலைவலி, பூச்சிக்கடி தொடங்கி தோல் நோய் வரை துடைத்து எறிந்துவிடும் தும்பை இயற்கை மருத்துவத்தின் சிகரமாகும். பெண்களின் முத்துப்பற்களை பார்க்கும்போது தும்பை பூதான் கிராமத்து கவிஞனுக்கு நினைவில் வரும். எம்ஜிஆர் ஒரு படத்தில் தும்பைப்பூ போல துளசி செடி போல பெண்ணை பாருங்க மாப்பிள்ளை என்னங்க என பாடுவார். சிவன் கோயில் வழிபாட்டில் தும்பை பூவுக்கு இன்றும் பெரும் முக்கியத்துவம் உண்டு. தும்பை பூவை பற்றி சிலாகரிக்கப்பட்ட சில தகவல்களை பார்ப்போம். எங்க பாட்டி தும்பைப்பூ மாதிரி இட்லி சுட்டு தருவாங்க, நிறம் மட்டுமல்ல அவ்வளவு சாஃப்டா இருக்கும் என்று சிலாகிப்பவர்களை பார்த்திருக்கின்றோம். அவர்கள் வீட்டு விருந்தில் தும்பைப்பூவின் நிறத்தில் சோறு பரிமாறப்பட்டது, கூடவே வீட்டு நெய்யும் ஊற்றப்பட்டது என்று சிறுகதை ஒன்றில் பார்த்த வரிகள் இங்கே சொல்லியாக வேண்டும். தும்பைப்பூ மாதிரி இட்லி மட்டும் இல்லைங்க, இந்த பூவை வச்சு முறுக்கு கூட சுடுவோன்னு ஒரு பெண்மணி சொன்னதை இங்கே பகிர விரும்புகிறேன். கடைசியாக ஒரு தகவலையும் சொல்ல வேண்டும். தும்பச்செடியில போய் தூக்கிட்டு சாவு என்று சிலர் கேலி செய்திருப்பதையும் கேள்விப்பட்டிருக்கிறோம். கெட்ட சக்தி அல்லது எதிர்மறை அம்சங்கள் உள்ள இடங்களில் தும்பை வளராமல் துவண்டுவிடும். ஒரு வீட்டில் தும்பை வளர்க்கும் போது நன்கு துளிர்த்து வளர்கிறது என்றால் அங்கு பாசிட்டிவ் எனர்ஜி சிறப்பாக உள்ளதென அறிந்து கொள்ள முடியும் என்று சொல்வதுண்டு. தும்பை பூவின் அருமை பெருமைகளை இத்தனை சிலாகித்து சொன்னாலும் அது குப்பை கே குப்பையில் கேப்பாரற்று கிடக்கின்றது. அதன் மருத்துவ குணங்களை பற்றி நாம் அறிந்தோமேயானால் நிச்சயம் தும்பை செடிகளை நாம் தேடி எடுத்து வந்து பயன்படுத்துவோம். மழைக்காலத்தில் செழித்து வளரக்கூடிய தும்பை செடி மழைக்கால நோய்களை போக்க பயன்படுகிறது. குளிர்ச்சியான சூழ்நிலையில் நிலவும் மழைக்காலத்தில் தலைவலி, தலைபாரம் என பலரும் அவதிப்படுவதை பார்க்க முடியும். இது போன்ற நேரங்களில் தும்பைப்பூவை எடுத்து வந்து அதை பசும்பால் விட்டு அரைத்து ஒரு மெல்லிய துணியில் தடவி நெற்றி பகுதியில் ஒரு பற்று மாதிரி போட்டு வந்தால் நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஜலதோஷம், இருமலால் அவதிப்படுகிறவர்கள் தும்பைப்பூவை நீர்விட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி குடித்தால் நல்ல பலன் கிடைக்கும். பாலில் சேர்த்து கொதிக்க வைத்து மூலிகை பால் அருந்தினால் சளி தொடர்பான பிரச்சனைகள் சரியாகும். சைனஸ் எனப்படும் பீசிசம் ஏற்பட்டு மூக்கில் இரத்தம் வடிதல், தும்பை பூவையும் தும்பை இலை சம அளவு எடுத்து கசக்கி சாறு பிழிந்து இரண்டு சொட்டு வீதம் காலை மாலை வேளைகளில் மூக்கின் உள் விட்டு வந்தால் பலன் கிடைக்கும். இல்லையென்றால் ஒரு துணியில் நனைத்து மூக்கில் வைத்து சுவாசிக்கலாம். தும்பை பூவை நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சி தலைக்கு தேய்த்து வெந்நீரில் குளித்து வந்தால் தலைபாரம், சளி தொடர்பான நோயில் இருந்து விடுபடலாம். விஷப்பூச்சிகள் கடித்தால் உடனே தும்பை இலைகளை தூய்மை பூவை கொண்டு ஒரு மருந்து செய்து பயன்படுத்தலாம். இது முதல் உதவியாகவோ அல்லது முழு பலன் தரக்கூடியதாகவோ இருக்கலாம்.
கைப்பிடி அளவு தும்பை இலை, அதே அளவு தும்பை பூவை எடுத்து அரைத்து சாறு எடுத்து கால் டம்ளர் அளவு குடிக்க வேண்டும். இதுபோல தும்பை இலை மற்றும் தும்பை பூவை அரைத்து பூத்து கடித்த இடத்தில் கனமாக பற்று போட வேண்டும். எந்த மாதிரியான விஷங்கள் பூச்சிகள் கடித்தாலும் இதை செய்தால் விஷம் முறிந்துவிடும். இரவு நேரங்களில் எங்கே போய் தேடுவதென்று நீங்கள் நினைக்கலாம். பொதுவாக எல்லா இடங்களிலும் தானாக வளர்ந்து கிடக்கும் இந்த மூலிகையின் முதலில் அடையாளம் காணுங்கள். அதுக்கடுத்து அது எந்த இடத்தில் வளர்ந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டால் அவசரத்திற்கு உதவும். சொறி, சிரங்கு, நமைச்சல், கொப்பளம் போன்ற தோல் நோயால் அவதிப்படுகிறவர்கள் தும்பை இலை மற்றும் பூவை சம அளவு எடுத்து கல்லுப்பு சேர்த்து மையாக அரைத்து ஒரு பூசி ஒரு மணி நேரம் உலர விட வேண்டும். அதன் பிறகு சீயக்காய் தேய்த்து குளித்தால் பிரச்சனைகள் சரியாகும். இதனைத் தொடர்ந்து ஐந்து நாட்கள் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.